Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி மாங்காய் பிஞ்சு மாங்காயை வச்சு ஊறுகாயும் மாங்காவோட ஊறலும் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஊறுகாய் வந்து சாதத்துக்கு சைடிஷாக வச்சுக்கலாம். ஊறல் வந்து நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி இந்த சும்மாவே எடுத்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது ரெண்டுமே ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது, ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது என்னுடைய அன்பான ரிக்வெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு 2 கிலோ பிஞ்சு மாங்காய் வந்து எடுத்துக்கலாம். நம்ம மாங்காய் பிஞ்சு வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா, நம்ம அப்போ பறித்து அன்றைக்கே போட்டுறணும். 2 நாள் ஒரு நாள் அப்படி வச்சுருந்து போடக்கூடாது. அப்படி போடும்போது டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அந்த பால், அந்த பிஞ்சிலேருந்து பால் வரும் இல்லையா, அந்த டேஸ்ட் அந்த டைம் நம்ம பறித்து அன்றைக்கே வந்து நம்ம போட்டுறணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா கழுகி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து 2 கிலோ மாங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு டவல் வச்சு கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நான் வந்து இதை போட்டு வைக்கிறதுக்காக 2 பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்திருக்கேன். நீங்கள் கண்ணாடி பாட்டில் அல்லது பீங்கான் எது வேணால் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை 2 விதமாக எடுத்திருக்கேன். ஒவ்வொரு கிலோவாக பிரித்து எடுத்துகிட்டு ஒன்று வந்து ஊறலுக்காகவும் ஒன்று வந்து ஊறுகாய்க்காகவும் தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு சிலர் வந்து இது விளக்கெண்ணெய் வந்து சேர்ப்பாங்க, கேஸ்டர் ஆயில். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கேஸ்டர் ஆயில் வந்து பிடிக்காது, அதனால் நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு, கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கை நிறைய ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கின்னு நல்லா சரியாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு 4 பச்சை மிளகாயை 2ஆக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். இப்போ இந்த மாதிரி கலந்து விடும்போது உப்பெல்லாம் வந்து நல்லா மாங்காயில் நல்லா ஒட்டி ஒட்டி வரும். இது வந்து ஊறல். இப்போ இது வந்து ஊறுகாய்க்காக இதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து நான் பாட்டிலை வந்து மாற்றிக்கிறேன். மாங்காய் ஊறல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாளிலே ரெடி ஆகிடும். ஊறுகாய்க்கு பார்த்திங்கன்னா ஒரு 8 நாள் வரைக்கும் நல்லா ஊறணும். மாங்காய் ஒரு டெய்லி வந்து நம்ம ஷேக் பண்ணி வச்சிடணும். நல்லா கலந்து விட்டுட்டு வச்சிடணும். நமக்கு நல்லா மாங்காயிலேருந்து நல்லா தண்ணி வந்து இறங்கி வரணும் மாங்காய் ஊறுகாய்க்கு. ஊறல் வந்து ஒரு 3 நாள் உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் 3வது நாள் வந்து நம்ம வந்து அதை ரெடி பண்ணிடலாம். இதை நல்லா ஷேக் பண்ணி வச்சுருங்க. டெய்லி வந்து ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டு வச்சுருங்க. நான் வந்து ஒரு கையில் செல்லு வச்சுட்டு இது பண்ணுறதுனால எனக்கு இப்படி இருக்குது.
இது வந்து மாங்காய் ஊறுகாய்க்கு ஃபஸ்ட்டு உள்ளது வந்து மாங்காய் ஊறலுக்கு. இப்போ டெய்லியுமே ரெண்டையுமே ஒரு டைம் நல்லா குலுக்கி விட்டு எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சி மாங்காயிலேருந்து நல்லா தண்ணி வரும். இப்போ 3 நாள் ஆயிடுச்சு. அதனால ஒரு 1/4 டம்ளர் வினிகர் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஊறலுக்கு வந்து 1/4 டம்ளர் வினிகர் சேர்த்துட்டு மீதி வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். மாங்காய் வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி வந்து சேர்த்துடலாம். தண்ணிலேயே அந்த வினிகரோட சுவையிலையும் மாங்காய் நல்லா ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம ஸ்நாக்ஸ் டைமில் வந்து எடுத்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது குழந்தைங்க வந்து சும்மாவே எடுத்து விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ப்ராசஸ் அவ்வளோதான். இது வந்து வருஷமே ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ மாங்காய் ஊறுகாய் வந்து பார்க்கலாம். பாருங்கள், மாங்காய் வந்து இது 8 நாள் ஆயிடுச்சு. இப்போ மாங்காயிலேருந்து நல்லா தண்ணியெலாம் இறங்கி வந்திருக்கு. பார்க்கும்போது நல்லா தெரியும். இப்போ மாங்காய் ஊறுகாய் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், மாங்காய்லாம் நல்லா சப்பி போயிட்டு அதுலேருந்து நல்லா தண்ணி வந்து நல்லா வெளியே வந்திருக்கு. மாங்காய் ஊறல் வந்து ஒரு 3 நாளிலே ரெடி பண்ணிடலாம். அது வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அதை அப்படியே டெய்லி நம்ம விருப்பப்படும் போது ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்து குழந்தைங்கள பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் சாப்பிட்டுக்கலாம். ஸோ ஊறுகாவுக்கு வந்து 8 நாள் வரைக்கும் ஊறணும். நான் இப்போ இது வீடியோக்காக நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ ஊறுகாய்க்கு ரெடி பண்ணலாம். 50 கிராம் கடுகு, சின்ன சின்ன சீரகம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், வெந்தயம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன். இதை அடுப்புக்கு மாற்றிட்டு நல்லா கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டு எடுத்துட்டு சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு தாளிப்பு வந்து ரெடி பண்ணலாம். 50 கிராம் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். ஊறுகாய்க்கு எண்ணெய் கொஞ்சம் நிறைய சேர்க்கும் போது தான் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலை, ஒரு 4 பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகா கருவேப்பிலையெல்லாம் நல்லா வதங்கி நல்லா ஃப்ரையாக அந்த கருவேப்பிலை வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு அரை நிமிஷம் ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 50 கிராம் ரெட் சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஊறுகாயோட இந்த எண்ணெயை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க கடுகு, வெந்தயம், சீரகம் அந்த பவுடரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஞ்சு மாங்காய் ஊறுகாய் வந்து ரெடி. இது வந்து ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இதை வந்து நம்ம எடுக்கும்போது ஒவ்வொரு டைமும் பார்த்திங்கன்னா ஸ்பூனில் வந்து ஈரம் இல்லாமல் ஸ்பூனாக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இது ஒரு 3 ஸ்டெப்பு தாங்க. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாவே இந்த ஊறுகாய் வந்து ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். வினிக்க ஊறலும் அப்படி தான் நம்ம கெட்டு போகாமல் இருக்கும். இந்த ஊறுகாய் எடுக்கும்போது நல்லா கலந்து விட்டு வைக்கணும். அதேமாதிரி ஈரம் இல்லாத ஸ்பூனாக யூஸ் பண்ணணும். நம்ம மாங்காய் வந்து பிஞ்சு மாங்காய் வந்து பறிக்கிற அன்றைக்கே வந்து செஞ்சிங்கன்னா மாங்காயை நல்லா கழுகிட்டு ஈரம் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் அந்த மாதிரி போட்டிங்கன்னா அது கெட்டு போகாமல் இருக்கும் ரொம்ப நாளைக்கு.
டேஸ்ட் ரொம்ப நல்லா.
டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.